அனைவருக்கும் வணக்கம். DHRONA ACADEMY நான் உங்கள் ராம்குமார். இந்த ஷார்ட்ஸ்லாம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு KUTTY STORY தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அந்த ஸ்டோரியோட எண்டில் ஒரு மோட்டிவேஷன் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? என்ன அந்த ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஒரு கிராமம். ஓகேங்களா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் அனைத்து மக்களுமே விவசாய தொழில் மட்டும்தான். ஓகேங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சது விவசாயம் மட்டும்தான். அந்த விவசாய தொழிலை செஞ்சு சீரும் சிறப்புமாக செம்மையாகவே இருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஊருக்கு ஒரு நாள் ஒரு முனிவர் ஒருத்தர் வரார். ஓகேங்களா? ஒரு முனிவர் வந்து அந்த ஊரில் வந்து ஒரு மரத்தடியில் வந்து உட்கார்றாரு. பட் அந்த முனிவரை யாருமே என்ன பண்ணல, அந்த மக்கள் யாரும் அந்த முனிவரை பெருசாக கவனிக்கல, கண்டுக்கல. ஓகேங்களா? அந்த முனிவர் ஒரு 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 நாள் இரண்டு நாளுக்கு அப்புறம் ஒரு முறை கடும் கோபம் அடைகிறார். கடும் கோபம் அடைஞ்சு சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். ஓகேங்களா? சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாரு. சிவபெருமான் அவர் முன்னாடி வந்து உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த முனிவர் சொல்றாரு, நான் வந்து மிகப்பெரிய ஒரு அசாத்திய மிகப்பெரிய ஒரு வந்து தவம் புரிஞ்ச ஒரு முனிவர். நான் வந்து இந்த ஊருக்கு வந்து 2 நாள் ஆச்சு, இன்னும் என்ன யாருமே என்ன பண்ணலை, இன்னும் யாரும் என்னை கவனிக்கலை. ஓகேங்களா? அதனால இந்த ஊருக்கு வந்து என்ன பண்ணக்கூடாது, இவங்க என்ன பண்றாங்க, விவசாயம் தானே பண்றாங்க, இந்த ஊருக்கு மழையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வாங்கிடுறாரு. இந்து தர்மத்தின் அடிப்படையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிவபெருமான் சங்கெடுத்து ஊதுனா வருண பகவான் மழை பெய்வார்ன்றது ஒரு ஐதீகம். அதன் பிரகாரம் இவராண்ட வந்து வரம் கொடுத்த சிவபெருமான் சங்கு தூக்கி ஓரம் வச்சிடறாரு. ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது. ஓகேங்களா? மழையே அந்த ஊருக்கு வரல. ஒவ்வொரு விவசாயியும் என்ன பண்றான்னா, மழை வராததுனால பக்கத்து ஊருக்கு பக்கத்துடைய அப்படியே பக்கத்து பக்கத்து கொஞ்சம் நாள் குடிபெயர்ந்து போயிடுறாங்க. அந்த ஊர்ல யாருமே இல்லை. ஆனா ஒரே ஒரு விவசாயி மட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, தொடர்ந்து அவனுடைய வயலுக்கு போறான். அவனுடைய வயல்ல சின்ன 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 வேலைகள், அதாவது பயிர் வைக்கல அப்படின்னாலும் விவசாயம் அந்த இடத்துல நடக்கலனாலும் அந்த விவசாயம் பண்றதுக்கு உண்டான அந்த நிலத்தை பக்குவப்படுத்துறான். ஓகேங்களா? பக்குவப்படுத்தி மட்டுமே வைக்கிறான். ஓகேங்களா? அந்த சுத்தி இருக்கிற புல்லுலாம் கிளீன் பண்றது, ஓகேங்களா, வரப்பை சரி பண்ணி வைக்கிறது, உழுது வைக்கிறது, அந்த மாதிரி அந்த வயலை ரெடி பண்ணுறதுக்கான எல்லா வேலையுமே பார்த்து வச்சுட்டே இருக்கான். ஒரு இன்னொரு விவசாயி காலி பண்ணிட்டு போகும்போது லாஸ்ட் வந்து கேட்குறாரு, நம்ம ஊருக்கு தான் மழையே வரலையே, ஓகேங்களா, நீ மட்டும் ஏன்பா இந்த விவசாய நிலத்தை வச்சுட்டு நீ வந்து தொடர்ந்து இதை வந்து நீ ரெடி பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்றாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரே வேலை இந்த விவசாயம் மட்டும்தான், எனக்கு தெரிஞ்ச ஒரே வேலை இந்த விவசாயம் மட்டும்தான். இதை நான் விட்டுட்டா எங்க இந்த வேலை எனக்கு மறந்துடுமோ, எங்க விட்டுட்டா இந்த வேலை எனக்கு மறந்துடுமோ அப்படின்றதுனால இந்த வேலையை நான் என்ன பண்றேன், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்றாரு. ஓகேங்களா? இதை மேல இருந்து சிவபெருமான் பாக்குறாரு. நம்மளும் ரொம்ப நாள் ஆச்சுனாச்சு, அந்த சங்கெடுத்து ஊதிய ரொம்ப நாள் ஆச்சே, நம்மளுக்கும் அந்த வேலை மறந்துட்டு இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் சிவபெருமான் சங்கெடுத்து ஊதி வருண பகவான் வந்து அந்த ஊருக்கு மழை பெஞ்சதா ஒரு ஐதீகம். ஓகேங்களா? இந்த ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா, கால்ஃபர் வருது வரல, ஓகேங்களா, எப்போ ஆனுவல் பிளான் வரும், ஓகேங்களா, வந்தவொடனே படிக்க ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா, இன்னும் யாரும் எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, ஓகேங்களா, அந்த மாதிரி எந்த விதமான உங்களுக்குள்ள எந்த விதமான கேள்வி இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை படிக்கிறது மட்டும்தான். அதை மட்டும் என்ன பண்ண போறீங்க, தொடர்ந்து பண்ண போறீங்க.